Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இன்றைக்கி என்னாச்சுனாக்கா, மீனா கோவமாக போகிறாங்க. கல்யாண நாள் கூட இந்த ஆளுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு முத்து போய் சமாதானப்படுத்துகிறாரு. கல்யாண நாள் வந்துட்டு எனக்கு அது அந்த கல்யாண நாள்லாம் ஞாபகம் வரல, மறுபடியும் நான் தாலி வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கோயிலில் போய் தாலி கட்டின நாள் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டார் மனுஷன். அப்போ வந்து அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு முத்துவை ஃபஸ்ட்டு எங்கே பார்த்தாங்கங்கிறதெல்லாம் சொல்லி ஜாலியாக சமாதானம் ஆகிட்டாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. முத்து வந்து மீனாவை எங்கெங்கே பார்த்தாரு அதை பற்றிலாம் பேசி ஜாலியாக சமாதானம் ஆகிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மீனாவோட அம்மா வராங்க. மீனாவோட அம்மா வந்துட்டு கல்யாண நாளைக்கு சீர் வைக்கிறதுக்கு வராங்க. வந்தவொடனே வழக்கம் போல் விஜயா எப்போதும் எப்படி பேசுவாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. இதை மாதிரி வந்து பெரிய சீர் ஜாமான் எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா, என்ன இப்போ 50 சவரம் நகை எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா, தங்க நகை வைர நகை எடுத்து வந்துருக்கீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு பதிலுக்கு அண்ணாமலை சொல்லிடுறாரு, உன் வீட்டிலேருந்து நம்ம கல்யாண நாளைக்கு ஒரு சட்டை கூட வாங்கி கொடுக்கல, வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட அம்மா வந்தவங்க வந்த வேலையை பார்த்துட்டு போகல. அவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ரோகிணி வந்தவொடனே ரோகிணிகிட்ட வந்து நல்லா விசாரிக்கிறாங்களா, நல்லா இருக்கீங்களா, அதோடு நிறுத்திக்கணும். அதை விட்டுவிட்டு என்ன கேட்குறாங்க, என்ன பிஸ்னஸ் சொந்தமாக ஆரம்பிக்க போகிறீங்களாமே, உங்கள் அப்பா வேறு செய்யாத தப்புக்கு மலேசியாவில் இருக்காராமே, அவருக்கு அப்படி இருந்தோடனே நீ வந்து ஒரு சிதம்பரத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணால் உங்கள் அப்பா வெளியில் வந்துடுவாருன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களா. உடனே ரோஹிணிக்கு அப்படியே உடனே நம்மளை பற்றி சொல்லிட்டாங்களே மீனா அவங்க அம்மா கிட்ட அப்படின்னு கோவம் வந்துடுது. அடுத்து விஜயாவுக்கு, உங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க, நீங்கள் வந்துட்டு இப்போ பரிகாரம் சொல்லலைன்னு யார் அழுகுறாங்கன்னு சொல்லி விஜயா கேட்குறாங்களா. உடனே வந்து இல்லை நம்ம குடும்பம் எல்லோரும் ஒரே குடும்பமேன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்கிறாங்களா. உடனே வந்துட்டு இவங்க என்ன கேட்குறாங்க, விஜயா யார் ஸ்ருதியோட அப்பா குடும்பமும் ரோஹிணியோட அப்பா குடும்பம் நீங்கள் எல்லாம் ஒன்றா, அவங்க ஸ்டேட்டஸுக்கு நீங்கள் வந்துட்டு ஒன்றா அப்படின்னு கேட்டு அசிங்கப்படுத்துகிறாங்களா. இதோட மீனா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு சரி வாமா நீ கிளம்புமான்னு சொல்லி கிளப்பி அனுப்பி விட்டுறாங்க அவங்க அம்மாவை. முத்துவும் வராரு, முத்துவும் வந்து பேசுகிறாரு அவங்க மாமியார்கிட்ட. பேசிட்டு ஏன் இந்த ஃபார்மாலிட்டிலாம் எதுக்கு பண்ணுறீங்க, நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் தானே, நான் உங்களை அம்மாவாக தான் நினைக்கிறேன், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்து ஆறுதலாக தான் பேசுகிறாரு. அதோட அவங்க அம்மா கிளம்பி போயிடுறாங்க, அது அடுத்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம சும்மா விட்டுருவாங்களா, நம்ம ரோஹிணியும் விஜயாவும் போயிட்டு மீனா கிட்ட போய் திட்டுறாங்க. இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்களா, கேவலப்படுத்தி எங்களெல்லாம் கேவலப்படுத்தி அங்கே உங்கள் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியா, உங்கள் அம்மா வந்து பெரிய அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் சாதாரணமாக தான் சொன்னேன், எங்கள் அம்மா கிட்ட நார்மலாக சாதாரணமாக தான் சொன்னேன், இந்த வீட்டில் நடக்கிறத எதையும் நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேனேன்னு சொல்லி விஜயா மிரட்டுறாங்க. மீனா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அடுத்தவங்கள்ட்ட சொல்லலை, எங்கள் அம்மா கிட்ட தானே சொன்னேன், எங்கள் அம்மா உங்கள் நல்லதுக்காக தான் அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்கிட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னு விட்டுறாங்க. அதோட இப்போ வந்து மீனாவுக்கு வந்து அவங்க அம்மா வந்து எடுத்து கொடுத்தாங்களா புடவை, மீனா முத்துக்கு எடுத்து கொடுத்த சட்டையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க முத்துவும் மீனாவும். பேசிகிட்டு இருக்கிறத உடனே விஜயா பார்க்குறாங்க. ஐயோ நம்ம வந்துட்டு அவங்க அம்மாவை அசிங்கப்படுத்தினது இதெல்லாம் சொல்லி போட்டு கொடுத்துருவாளோ, இவன் வந்து சண்டை வைப்பானோன்னு சொல்லிட்டு வெளியில் காதில் ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. உள்ளே வந்துட்டு அவங்க நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க கல்யாண நாளைக்கு வீட்டுக்கு வாங்கன்ட்டு. அப்போ வந்து முத்து வரலைங்கிறாரு. அந்த இடத்துல சத்யா இருப்பான், அவனை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், நான் வரலைங்கிறாரு. ஆனால் வந்துட்டு மீனா வந்துட்டு இப்படியே இருந்தால் எப்படிங்க, அவங்க மச்சான் தான், 1000 தான் இருந்தாலும் அவன் மச்சான் தானே உங்களுக்கு, சண்டையெல்லாம் மறந்துடுங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி போகலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பொழுது விடியுது கல்யாண நாளில். இப்போ வந்து அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்றாரு, அம்மாவையும் கூப்பிடுங்க அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட்றாரு, வா முத்து கூப்பிட்றான் அப்படின்னு. இப்போ ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கலான்னு நிற்கிறாங்க. முத்து வந்து ஏதோ பாக்கெட்லேருந்து ஏதோ எடுக்கிறாரு. மீனாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாரா என்னன்னு தெரில. எங்கடா காலையிலே வெளியில் போயிட்ட அப்படின்னு இல்லை ஒரு விஷயமா வெளியில் போயிருந்தேங்கிறாரு. ஏதோ பாக்கெட்லேருந்து இப்படி எடுக்கிறாரு. அதுக்குள்ளே பாட்டி வந்துடுறாங்க ஊர்லேருந்து. பாட்டி வந்தோன்னே பாட்டியை பார்த்தோன்னா சந்தோஷப்பட்டு முத்து ஓடி போய் பாட்டியை தூக்கி சுற்றுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா பாட்டி அப்படின்னா, உன் கல்யாண நாள்னு தெரிஞ்சுதாண்டா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி அப்புறம் எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயா வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வரணுமா அப்படின்னு சொல்லி பாட்டி பேசுகிறாங்க. இதோட இருக்குது. இதோட சிறகடிக்க ஆசையை முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே போகிறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாரு முத்து. முத்துவும் மீனாவும் அவங்க முத்து மீனாவோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனாக்கா சீதா வந்துட்டு இந்த சட்டை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சத்யா தான் வாங்கிட்டு வந்தான் அந்த சட்டையை, கரெக்டாக அளவு பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சீதா. உடனே முத்துக்கு கடுப்பாயிடுது. உங்கள் அம்மா தானே வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன், இவன் தான் வாங்கிட்டு வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர் எங்கேருந்து கம்முன்னு இருக்க வேண்டியதானே. அவர் எங்கேருந்து சத்யா வந்து என்ன சொல்கிறாரு, ஏன் நான் வாங்கி கொடுத்தா உன் புருஷன் போட்டுக்க மாட்டாரா, கௌரவ குறைச்சல் ஆயிடுச்சான்னு கேட்குறாரு. கேட்ட உடனே முத்துக்கு கடுப்பாகி என்ன பண்ணுறாரு, போட்டிருக்க சட்டையை கழட்டி தூக்கி போட்டு பனியனோட வீட்டை விட்டு வெளியில் வராரு. ஒவ்வொரு வாட்டி மீனா வீட்டுக்கு போகிறப்பையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது நம்ம முத்துக்கு. அது தேடி அவரை தேடி தான் வருது. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை, இதோட இருக்குது. ஆனால் மீனா வந்து நடந்துக்கிறது எனக்கு ஒரு சில விஷயம் பிடிக்காதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்களே அவையே தாழ்த்திக்குவாங்க. என்னன்னு கேட்டாக்கா அவங்க ஏழை விட்டு பொண்ணா அவங்களே நினச்சிக்குவாங்க. ஒன்றுமே போடாமல் நான் கல்யாணம் பண்ணி வந்துட்டோன்னு நினச்சிக்குவாங்க. நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் அவங்க மாமனார் மாமியாருக்கு வேலை பார்த்து கொடுக்குறது அடுத்த விஷயம், சமைக்கிறது போகிறது. ஸ்ருதிக்கும் ரோகிணிக்கும் இவங்க ஏன் சமைச்சு கொடுக்குறாங்க கேட்க வேண்டியது தானே. அப்போ ஸ்ருதி அவங்க அம்மா இருக்கும்போதே தான் வராங்க. ஸ்ருதி வரவங்க எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துருவாங்க மீனான்ட்டு போகிறாங்க. ஏன்னா இவங்க என்ன வேலைக்காரியா? 3 பேருமே மருமக தானே. அப்படி பார்த்தா மீனா தான் அந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்த மருமக. காசு இல்லை, என்ன காசு இல்லை, அவங்க சொந்தமாக பூக்கடை வச்சு அவங்க அம்மா அவங்க வீட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்ன இவங்களும் தான் வேலை பார்க்குறாங்க, பூ கட்டி வியாபாரம் பண்ணுறாங்க, முத்து வேலை பார்க்குறாரு. என்ன தாழ்வு மனப்பான்மை என்னத்துக்கு நம்ம மீனாவுக்கு?
இவங்க சொல்லிட வேண்டியதானே அந்த வார்த்தையை. என் மாமனார் மாமனாருக்கு சமைக்கிறது என்னோடய கடமை, அதை செய்கிறேன். என் புருஷனுக்கு செய்ய வேண்டியது கடமை, நான் செய்கிறேன். ஆனால் ரோகிணிக்கும் ஸ்ருதிக்கும் வேலை பார்த்து கொடுக்கணுங்கிறது இவங்களுடைய கடமை கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கலாம். இல்லையா 3 பேரும் சேர்ந்து சமைக்கணும். வாரத்தில் 2 நாள் நீ சம, 2 நாள் நான் சமைக்கிறேன்னு அப்படி சமைக்கணும். அதை விட்டு விட்டு மீனா வந்து என்னென்னா அடிமையாட்டம் அந்த வீட்டில் வேலை பார்க்குறது ரொம்ப தப்பான விஷயம். அதை முதல்ல அவங்க மாற்றணும். எனக்கு அதுதான் மீனாகிட்ட பிடிக்காது. அப்புறம் என்னன்னு கேட்டால் சில விஷயங்களில் வந்து ரோகிணி வந்து தலையிடாதீங்க, என் விஷயத்தில் தலையிடாதீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்கல்ல, இவங்க கம்முன்னு அமைதியாக இருந்துட வேண்டியதானே. நிறைய விஷயங்களில் அப்படி பேசுனதுக்கப்புறம் மறுநாளே பார்த்தீங்கன்னா ரோகிணி விஷயத்தில் வந்துட்டு இப்போ இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க மீனா. அதேமாதிரி முத்துவும் போய் அவங்க விஷயத்தில் தலையிடுவார். ஒருத்தவங்க ஒரு வாட்டி சொல்லிட்டாங்கன்னா கம்முன்னு நின்றணும். நாடகத்தில் அப்படி பேச வைக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கல்ல. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குது. முத்து மீனாவுக்கு வந்து முத்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரில. ஏதோ ஒரு பாக்கெட்லேருந்து ஒரு பாக்ஸு, நகை பாக்ஸு மாதிரி ஏதோ எடுக்கிறாரு. மோதிரம் கிதிரம் வாங்கிட்டு வந்திருக்காரா என்னன்னு தெரில. நாளைக்கு தான் தெரியும், பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.